பூஜையை ஏற்றுக்குவாரா? இந்த பூஜையை இறைவன் ஏற்றுக்குவாரா? கையொன்று செய்ய விழியொன்று நாட கருத்தொன்று என்ன பொய்யொன்று வஞ்சக நா ஒன்று பேச புலால் கமலும் மெய்யொன்று சார செவி ஒன்று கேட்க. பிக் பாஸ் ஓடிட்டுருக்கோம், பூஜை செஞ்சிட்ருப்போம். எஃப்எம் ரேடியோ போயிட்டுருக்கோம், பூஜை செஞ்சிட்ருப்போம். செவி ஒன்று கேட்க விரும்பும் யான் செய்கின்ற பூசி எவ்வாறு கொள்வாய் வினை தீர்த்தவனே. இது பூஜையா? பிடிச்ச கெட்டியாக பிடிக்கணும். இறையருள் வேண்டும் என்றால் கெட்டியாக பிடிக்கணும். மாணிக்கவாசகர் பிடிச்சாங்களா? மகான் மாணிக்கவாசகர். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுது நீ சுருக்கும் புழுத்தலை புலையேன் எனக்கு செம்மையே ஆகிய சிவப்பதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே யான் உன்னை சிக்கன பிடித்தேன். எங்கப்பா போய் என்று மேல் எந்திரிப்ப, யான் உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கிருந்து அருள்வது இனியே. நான் தான் பிடிச்சிட்டேனே. இப்போ நான் வந்து இங்கே பிடிச்சிட்டேன். Vasu sir, director Vasu sir வந்து அவர் கூப்பிட்றாரு, எங்கே போய் அவர் ஆசி கொடுக்க முடியும்? நான் தான் மொத்தமாக எடுத்துக்கிட்டேனே. நான் தான் இறைவனை ஈசனை மொத்தமாக எடுத்துக்கிட்டேன். நம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் நிலைந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுது நீ சுருக்கும் புழுத்தலை புலையேன் எனக்கு செம்மையே ஆகிய சிவப்பதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே யான் உன்னை சிக்கன பிடித்தேன். பூஜை இப்படி செய்யணும். அடுத்தவங்களுக்கு உடவே கூடாது, அடுத்தவங்களுக்கு கடவுள் போய் ஆசையை கொடுக்கக்கூடாது. அப்படி ஒரு வைராக்கியமான பூஜை செய்தால்தான் இவர்களுடைய ஆசையை பெற முடியும். நம்ம அன்றாடம் செய்கின்ற பூஜையை வைத்துக்கொண்டு இவர்களுடைய திருவடியை கட்டாயமாக சத்தியமாக அடையவே முடியாது. பூஜைன்னு போனோம்னா இப்போ அறிமுகப்படுத்திட்டாங்க. முருகப்பெருமான் யார், அகத்தியர் பெருமான் யார், வாழும் முருகப்பெருமானாக நமது ஓங்கார குடிலாசான் எல்லாத்தையும் அறிமுகப்படுத்திட்டாங்க. இவங்களுடைய ஆசையை நாம் எப்படி பெறுவதுன்னா, கதவை சாத்துங்க, கதவை சாத்திருங்க. பூஜை அறை என்று ஒன்று இருந்தால் போய் கதவை தாளிட்டு கொண்டு அங்கே நீங்களும் இறைவன் மட்டும்தான், நீங்களும் சாட்சாத் பரம்பொருள் முருகப்பெருமான் தான், நீங்களும் அகத்தியர் பெருமான் மட்டும்தான். நோ மீடியேட்டர், எந்த வேலையும் இருக்கக்கூடாது. அந்த நேரத்தை நீங்கள் தான் நிர்ணயம் பண்ணிக்கணும். எந்த நேரத்தில் பூஜை செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் நிர்ணயம் பண்ணிங்க. யார் எந்த வித தொந்தரவும் இல்லாமல் தனியாக அமர்ந்து, இப்போ உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள், இங்கே ஏற்றுனாங்க, ஜோதி ஏற்றுனாங்க. திருவிளக்கு ஏற்றும் போது இந்த மந்திரத்தை தயவு செய்து சொல்லி ஏற்றுங்கள். குறைந்தது 12 முறை, 3 முறை நாம் இப்போது சொல்லுவோம். நான் சொல்லும்போது நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இவ்வளோதாங்க. நீங்கள் அரூபமாக இருக்கின்ற இறைவனை புறக்கண்களால் பார்க்க முடியாது. ஜோதி வடிவில் இருக்கிறார்கள். நாம் மனசார உளமாற நம்பிக்கையோடு இந்த திருவிளக்கு ஏற்றும்போது இந்த நாமத்தை சொல்லி, இந்த மந்திரத்தை சொல்லி, குறைந்தது 12 முறையாவது சொல்லி திருவிளக்கு ஏற்றினால் அந்த ஜோதியில் வந்து அமர்வார்கள். அந்த ஜோதியில், எப்பா என் பிள்ளை உருகி கூப்பிட்றான்ப்பா, என் புள்ள உருகி கூப்பிட்றான், நான் போகணுப்பான்னு சொல்லிட்டு அந்த ஜோதியில் வந்து அமர்வாங்க. அதுக்கப்புறம் சாஷ்டாங்கமாக வீழ்ந்து வணங்கி, இப்போ ஒரு வழிபாட்டு முறை படித்தாங்க, போற்றி தொகுப்பு, சித்தர்களுடைய வழிபாட்டு முறை. அதை அமைதியாக படித்துவிட்டு உங்களுடைய வேண்டுகோள் எது இருந்தாலும் அந்த வேண்டுகோளை வந்து அங்கே சாஷ்டாங்கமாக வைச்சு கூப்பிடணும், அவங்கள கூப்பிடணும். தாயே முருகா, தந்தையே அகத்தீஸ்வரா, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குப்பா, எனக்கு இது புரியலப்பா, கஷ்டமாக இருக்குதுப்பா, என்னை மருமக ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாப்பா, என் புருஷன் தினமும் குடிச்சிட்டு வரான்ப்பா, என்னால் இது தாங்க முடியலப்பா. கதறி கேட்டு பாருங்க, கதறி கேட்டு பாருங்க. இவங்க எல்லாருமே ஞானிகளுடைய வர்க்கமே அழுது அழுது பக்தி செலுத்தி செலுத்தி தான் இந்த நிலைக்கு வந்திருக்காங்க. சும்மா வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பூஜை புனஸ்காரத்துக்கெல்லாம் போய் அவங்க மாட்டிக்கல, அந்த பழைய பழக்க வழக்கத்துக்கெல்லாம் அவங்க மாட்டல. அவங்களுடைய ட்ராக் வந்து வேற. அழுதால் உன்னை பெறலாமே, மகான் மாணிக்கவாசகர் சொன்னது, அழுதா உன்னை பெறலாம்ப்பா அப்படிங்கிற பக்தி தான் அவங்க செலுத்தியிருக்காங்க. ஒரு படோபக பக்தியை செலுத்தவில்லை. ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெளிப்பாடு, ஒரு எப்படி சொல்கிறது, 2000 நோட்டிலே ஒரு மாலை செஞ்சு போடல, ஒரு வைர கிரீட்டத்தை போய் கொடுக்கல, அவங்க உண்டியில் போய் கொட்டல. அவங்க அழுது அழுது உருகி உருகி நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே எனது உரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துது நாம் அம்மின் உலகிலீர் மரணமில்லா பெருவாழ் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே கூப்பணும், அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே எனது உரிமை நாயகனே வாப்பா வாப்பா வந்து என்னை ஒரு பார்வை பாருப்பா.
அருள் ஞானமை பொருளே அரங்கா போற்றி, ஆசையிலார் குருவே அரசா போற்றி.
அருள் ஞானமே பொருளே அரங்கா போற்றி, ஆசையில் அருட்குருவே அரசா போற்றி.
இருள் நீக்கும் ஜோதியே தேசிகா போற்றி. ஈகை குணம் தவறாத சித்தே போற்றி.
இருள் நீக்கும் ஜோதியே தேசிகா போற்றி. ஈகை குணம் தவறாத சித்தே போற்றி.
போற்றி போற்றி அரங்கா போற்றி. போற்றி போற்றி குருவே போற்றி.